ஒன் + ஒன்= ஜீரோ. அத்தியாயம் பத்தொன்பது. போலீஸ் கமிஷனர் அலுவலகம். கமிஷனர் திரிபாதி தனக்கு முன்பா உட்கார்ந்திருக்க விவேக்கையும் விஷ்ணுவையும் மாறி மாறி பார்வையால் நினைத்து கொண்டே பேசிக் கொண்டிருந்தார். சிசிடிவி கேமராக்களை ஜாம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஜாமரை தன்னோட உடம்பில் பொருத்தி கொண்டு ஒரு பெண் நர்ஸ் யூனிஃபார்மில் ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழைந்து ஜெபமாலையை கொலை செய்ய முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது மிஸ்டர் விவேக். இந்த சம்பவத்துக்கு பின்னாடி ஒரு புத்திசாலியான டீம் இருக்குங்கிற உண்மையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சார், அதை நான் ஏற்கனவே அஷ்யூம் பண்ணிட்டேன் சார். மும்பையில் ஒரு கோயில் வாசலில் அனிஷ் மெஹ்ரா என்கிற கோடீஸ்வர இளைஞன் கொலை செய்யப்பட்ட விவகாரத்துக்கும் இங்கே சென்னையில் வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷனில் வைத்து சுடர்க்கொடி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்துக்கும் பின்னாடி இயங்குற கும்பல் வெரி பவர்ஃபுல் யூனிட். ரொம்பவும் புத்தி புத்திசாலித்தனமா அனீஷ் மெஹ்ராவை கொலை செய்ய ஒரு பதினஞ்சு வயசு சிறுவனை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பையன் கையில் இருந்த கத்தியும் அட்டாமிக் நைஃப் என்கிற அதிநவீன ஆயுதம். சுடர்க்கொடிக்கு டெல்லியில இருக்கிற செய்தியாளர் ஒருவர் அனுப்பின வாட்ஸ்அப்ல பதிவாகி இருந்த கொலையாளி சிறுவனை பார்த்ததும் பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. அந்த சிறுவனை தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு இடத்துல பார்த்ததாக ஜெயமாலியிடம் சொல்லியிருக்கா. கமிஷனர் குறுக்கிட்டு கேட்டார். பட் அந்த சிறுவன் யாருங்கிறத சுடர்க்கொடியால ஐடென்டிஃபை பண்ண முடியல. இல்ல சார், சுடர்க்கொடிக்கு அந்த பையன் யாருன்னு தெரிஞ்சிருக்கு. அந்த உண்மையை ஜெயமாலை கிட்டையும் சொல்லியிருக்கா. தனக்கு தெரியாதுன்னு ஜெபமாலை சொன்னதா சொ நேற்று ராத்திரி நீங்க சொன்னீங்களே மிஸ்டர் விவேக். சொன்னேன் சார். ஆனா ஜெபமாலை ரத்த வாந்தி எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு முந்தி அவ என்கிட்ட ரெண்டு மூணு வார்த்தைகளை பேசினா. பட் சத்தம் வரல, வெறும் லிப் மட்டும்தான். அந்த உதட்டு அசைவுகளை வச்சு ஜெபமாலை சொன்ன வார்த்தைகளை எதுவாக இருக்கும்னு தொண்ணூறு சதவீதம் கண்டுபிடிச்சிட்டேன் சார். கமிஷனரின் முகம் முழுவதும் பவுடர் பூசிய தினுசில் மகிழ்ச்சி பரவியது. Good effort. அது என்ன வார்த்தைகள்? மூணு வார்த்தைகள் சார். குருநோக்கம், ஜேசிஹெச், ஆசீர்வாதம். ஒரு வார்த்தை கூட புரியலையே. எனக்கும் தான் சார். ஆனா ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுது. It's very crystal clear. என்ன? சுடர்க்கொடி ஜெபமாலைக்கு தெரியப்படுத்தின விஷயங்களை ஜெபமாலை என்கிட்ட சொல்ல விருப்பப்படலை. ரத்த வாந்தி எடுத்து உயிருக்கு ஆபத்து என்கிற நிலைமை வந்தபோதுதான் என்கிட்ட உண்மையை சொல்ல விரும்பியிருக்கா. அவ சொல்ல விரும்பினாலும் பேச்சு வரல. ஆனாலும் அவளோட உதட்டசைகளை என்னோட செல்போன்ல வீடியோவா எடுத்திருந்ததால அதை வச்சு வீட்டுல பல முறை மானிட்டர் பண்ணி பார்த்தேன். Mouth expressions and lips body language பெரும்பாலும் இந்த முறையில கண்டுபிடிக்கப்பட்ட வார்த்தைகள் சரியாக இருக்கும். ஆனா புரியவில்லையே. கண்டுபிடிச்சிடலாம் சார். How? ஒண்ணுக்கு ஒன்று புரியாத சம்பந்தம் இல்லாத வார்த்தைகள். ஒரு நோக்கம், ஜேசிஹெச், ஆசீர்வாதம். இந்த வார்த்தைகள் சம்பந்தமாய் நான் ஒருத்தரை விசாரிக்க வேண்டியிருக்கு சார். Who's that? வலையோசை பெண்கள் பத்திரிகையின் ஆசிரியர் மீன் லோஷ்னி. அந்த பத்திரிகையின் பிரதான ரிப்போர்ட்டர் தான் சுடர்க்கொடி. ஜெபமாலை இப்ப பேசக்கூட நிலைமையில இல்ல. நர்ஸ் யூனிஃபார்ம்ல ஜெபமாலை கொலை செய்ய வந்த பொண்ணும் எப்படியோ தப்பிச்சு போயிட்டா. இந்த நிமிஷம் நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிற ஒரே நபர் மீன் லோஷ்னி தான். It's okay mister Vivek. இந்த சுடர்க்கொடி மர்டர் கேஸ்ல உண்மைகள் சீக்கிரமே வெளிவந்து கொலையாளி யாருன்னு கைது செய்யப்படணும். இல்லைன்னா மீடியாக்களுக்கும் நம்ம பதில் சொல்ல சமாளிக்க முடியாது. தினசரி ராத்திரி ஒன்பது மணி ஆனா போதும், எல்லா டிவி சேனல்களிலும் சமூக ஆர்வலர்கள் என்கிற போர்வையில் நல்லா நாலஞ்சு பேர் உட்காந்துக்கிட்டு நம்ம டிபார்ட்மெண்ட்டை அடிச்சு துவைச்சு காய போட்டுக்கிட்டு இருக்காங்க. Sir, now we are on the right track.
கொலையாளியை சீக்கிரமே நெருங்கிடலாம். Do it first. Commissioner எழுந்து கொண்டார். விவேக்கும் விஷ்ணுவும் அவருடைய கையை பற்றி குலுக்கிவிட்டு வெளியே வந்தார்கள். வராந்தாவில் நடக்கும்போது விஷ்ணு கேட்டான், இதெல்லாம் எங்க கத்துக்கிட்டீங்க பாஸ்? எதெல்லாம்? Mouth expressions and lips in body language போன்ற எனக்கு அதிசயமான விஷயங்களை. கிரைம் பிரான்ச்சுக்குள்ள வந்துட்டா எக்ஸ்ட்ராவா ஒரு மூளை வேணும். தலை அப்போ ரொம்ப பெருசா இருக்கும் பாஸ். விவேக் முறைத்தான். டேய் சாரி பாஸ், நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரியுது. தலைக்கு பின்னாடி ரெண்டு கண்கள் வேணும்னு சொல்றீங்க, அதேதான். கொஞ்சம் அசிங்கமா இருக்கும் பாஸ். விஷ்ணு பி சீரியஸ். இந்த சுடக்கொடி கேஸ்ல நாம இன்னமும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. எப்பவும் ஒரு ஜாலியான மூட்ல பேசின கமிஷனர் இன்னைக்கு அப்படி பேசல. நோட் பண்ணியா? பண்ணாம இருப்பேனா பாஸ்? ஏதோ பாகிஸ்தான் வெளியுறவு மந்திரி நம்ம இந்தியா வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட பேசுற மாதிரியான முகபாவம். அவரோட கோபம் நியாயமானது. நம்ம சீக்கிரம் கொலையாளியை நெருங்கணும். எல்லா பக்கமும் கும் இருட்டா இருக்கே போஸ். போதாத குறைக்கு அந்த மூணு வார்த்தைகள் குருநோக்கம், ஜேசிஹெச், ஆசிர்வாதம். இந்த நிமிஷம் கேஸோட நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா பாஸ்? சொல்லு. பிச்சைக்கான தட்டுல விழுந்த பல வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கு. விவேக் திரும்பி நின்று உஷ்ணமாய் பார்க்க, சாரி பாஸ், வேற உதாரணம் எதுவும் எனக்கு சட்டுன்னு தோணல என்றான் விஷ்ணு. விவேக் தன் ஆட்காட்டி விரலை உயர்த்தினான். இப்ப சொல்ற கேட்டுக்கோ. சொல்லுங்க பாஸ். உனக்கு பன்னிரெண்டு மணி நேரம் டைம். அதுக்குள்ள அந்த மூணு வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம்னு நீ சொல்லி ஆகணும். இல்லைன்னா என் கூட இனிமே வராத. மயிலாப்பூர் பக்கம் போய் எந்த ஹோட்டல்ல தயிர் வடையும் டிகிரி காப்பியும் நல்லா இருக்கும்னு ஒரு சர்வே எடு. கவலைப்படாதீங்க பாஸ். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ஆப்கானிஸ்தான் மொழியை கத்துக்கிட்டாலும் அந்த மூணு வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தங்கள் கண்டுபிடிச்சிட்டேன். விவேக் கார் பார்க்கிங்க்கு வந்து காருக்குள் ஏறி டிரைவிங் சீட்டை ஆக்கிரமித்தான். இப்ப நம்ம எங்க போறோம் தெரியுமா? தெரியும் பாஸ். வலையோசை பத்திரிகை ஆபீஸ்க்கு போய் அந்த அரைக்கிழவை சாரி மீன்லோஸ்னி பார்த்து பேச போறோம். விஷ்ணு, சாரி பாஸ், எனக்கு எனக்கு நேரமே சரியில்லை. நாக்கில் சனி ராகு கேது மூணு பேரும் வரிசையாக உட்காந்துருக்காங்க போல இருக்கு. நான் எதை பேசினாலும் அது தப்பாயிடுது என்று கீழே இறங்க போக விவேக் குரலை தாழ்த்தினான். விஷ்ணு, நான் சொல்றதை கவனி, பதட்டப்பட்டு கீழே இறங்காத. ஏன் என்னாச்சு பாஸ்? கொலையாளி இந்த கமிஷனர் ஆஃபீஸ் வளாகத்துக்குள்ளேயே தான் இருக்கணும்.